பாகம் மூன்று. சாண் ஏறினால் முழம் சறுக்கும். சுத்த சன்மார்க்க அனுபவம் கண்டத்துக்கு மேல். அதற்காகத்தான் மனதை மனம் சதாகாலமும் ஆயிரம் ஆயிரம் எண்ண அலைகளால் தாக்கப்பட்டு மனிதனுக்கு உலக மாய வாழ்க்கையிலே அல்லலும் தொல்லையும் பாடும் சோதனையும் வேதனையும் தந்து முடிவில் மரணம் என்னும் படுகுழியில் தள்ளிவிடுகின்றது. மனம் இதயஸ்தானத்தில் இருக்கும் வரை நினைப்பு மறப்பற்ற சுத்த நிலை கைகூடாது. ஆக மனதை தலைநடு உச்சியில் சிற்சபையில் நிலைத்து நிற்கச் செய்ய வேண்டும். இது ஆரம்பத்தில் மிகவும் கஷ்டமாகத்தான் இருக்கும். பிறகு மனமே அருள் ஒளியாய் மாறி நிற்கும். இதற்காக நாம் சதா காலமும் பழக வேண்டும். மனம் ஆபாசத்தால் சிற்சபையை விட்டு கீழிறங்கும் தோறும் அதை இழுத்து மேற்குறித்த இடத்தில் நிறுத்த வேண்டும் என்று வள்ளலார் கரண ஒழுக்கத்தில் கூறியுள்ளார். Next at four. பதிவு நான்கு. சாண் ஏறினால் முழம் சறுக்கும். சுத்த சன்மார்க்க அனுபவம் கண்டத்துக்கு மேல். இங்கு மேலேறினேன் இனி கீழ் விழைந்து இறங்கேன் என்று வள்ளலார் கூறுகின்றார். கழுத்து பகுதி கண்டம் எனப்படும். சாண் ஏறுதல் என்பது கண்டத்திற்கு மேல் சுத்த சன்மார்க்க அனுபவம் ஆதலால் தன் கையில் சாணளவு மேலுள்ள சிற்சபை ஆகிய தலைநடு உச்சியில் நினைப்பு மறப்பற்ற சுத்த அருள் உணர்வு நிலையே மேல்நிலைக்கு செல்ல ஒரு ஏற்றம் ஆகும். சத்விசார வசத்தால் எப்போதும் சலிப்பின்றி இவ்விடத்தில் சிற்சபையில் நிராதாரத்தில் அகம் நிலைத்தல் சுத்த சன்மார்க்கியின் முதற் செயலாகும். இங்கிருந்து நழுவி ஒருபோதும் மனதை இதயஸ்தானத்திற்கு இறங்கி வந்து மீண்டும் நினைப்பு மறப்படைதல் கூடாது. உச்சியில் இருந்து இதயஸ்தானத்திற்கு தன் கையால் ஒரு முழம் ஆகும். இங்கு மனமானது கீழ் இறங்கிவிடும்போது மீண்டும் தேகமே நான் என்ற மருள் உணர்வு நிலைக்கு தள்ளப்படுவோம். இந்த இடத்தில் இருந்தால் உலகியல் மாய வாழ்க்கையில் புகுந்து உண்மையை விட்டு பொய்யை பிடித்து சறுக்கி விழுந்து கெட்டு முடிவில் பிறவி பயன் பெறாது இறக்க நேரிடும். நன்றி. தயாநிதி.